10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதற்கு பரிகாரமாக ஏழுமலையான் கோவிலில் சாந்தி ஹோமம் நடைபெற்றது. திருப்பதி கோவில் லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பு கலந்த விவகாரம் பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கோவிலின் புனிதம் கெட்டுவிட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தன. லட்டு விவகாரத்தில் அடுத்து என்ன செய்வது என்பது குறித்து திருப்பதி தேவஸ்தானத்தின் நிர்வாக அதிகாரி ஷியாமலா ராவ், கூடுதல் நிர்வாக அதிகாரி வெங்கையா சௌத்ரி உள்ளிட்டோருடன் முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆலோசனை நடத்தினார். அதன் முடிவில் இன்று முதல் 3 நாட்களுக்கு திருப்பதியில் சாந்தியாகம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. அதன்படி திருப்பதியில் உள்ள ஏழுமலையான் கோவிலில் சாந்தி ஹோமம் காலை 6 மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஏழுமலையான் கோவிலுக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்க இந்த யாகம் நடக்கிறது. 3 யாக குண்டங்கள் அமைத்து 8 வேத பண்டிதர்கள் கலந்து கொண்டு சிறப்பு ஹோமம் நடத்தி வருகின்றனர். முன்னதாக கோவில் மடப்பள்ளி உள்ளிட்ட அனைத்து இடங்களும் தூய்மை செய்யப்பட்டன.